அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். உலகின் அதிகாரமிக்க தலைவரான போப் அவர்கள் மறைந்தார். அடுத்த போப் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள்? pope Francis அவர்கள் 88 வயதில் வயது முதிர்வின் காரணமாக இறந்ததாக வாட்டிக்கன் நிர்வாகக் குழு அறிவித்துள்ளது. உலகத்தில் மிக அதிகாரமிக்க ஒரு தலைவர் என்றால் அது போப்பாண்டவர் என்றால் மிகையாகாது. உலகத்தில் உள்ள அத்தனை நாடுகளையும் கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை மிக்க தலைவராக வலம் வரக்கூடியவர். இவர் வசிக்கக்கூடிய பகுதி தனி நாடாக அங்கீகரிக்கப்படுகிறது. இந்த நாட்டின் மீது விமானமோ ஹெலிகாப்டரோ பறக்கக்கூடாது. இந்த நாட்டினுடைய அனைத்து அதிகாரங்களும் போப்பாண்டவரின் கட்டுப்பாட்டில்தான் இருக்கும். உலகில் மிக சிறிய நாடு வாத்திக்கன் நகரம் என பல்வேறு சிறப்புகளை பெற்றது. இவர் பேச்சுக்கு உலகில் எந்த தலைவரும் மறுப்பு கூற மாட்டார்கள் என்பதே இத்தனை நாள் நடைபெற்ற நிதர்சனமான உண்மையாகவும் இருந்து வருகிறது. pope Francis அவர்கள் முதல் முறையாக 1300 ஆண்டுகால வரலாற்றில் ஐரோப்பியா கண்டத்திற்கு வெளியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட லத்தீன் அமெரிக்க நாடான அர்ஜென்டினாவைச் சேர்ந்தவர். இவர் பியூஸ் ஐரிஸ் என்ற நகரில் 1936ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி பிறந்தார். இவர் பல நாள் கார்டினாலாக பதவி வகித்து உள்ளார். வாத்திக்கன் நகரில் வசித்து வந்த இவர் போப் பெனடிக்ட் அவர்களின் மறைவிற்கு பின்பு 266வது போப்பாக நியமிக்கப்பட்டார். pope Francis அவர்களின் ஒரு மாத சம்பளம் என்பது இந்திய மதிப்பின்படி 27 லட்சம் என கூறப்படுகிறது. மேலும் போப் ஆண்டவர்கள் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள்? உலகம் முழுவதும் 252 கார்டினால்கள் வாத்திக்கன் நகரில் தங்கியிருப்பார்கள். இவர்கள் மூலமாகத்தான் போப்பாண்டவர்கள் 3 நாட்கள் 4 சுற்று தேர்தலின் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். இதில் முக்கியமாக 80 வயதிற்கும் அதிகமான உள்ளவர்கள் வாக்களிக்க முடியாது. அதன்படி தற்பொழுது 252 கர்தினால்கள் இருந்தாலும் கூட அதில் வாக்களிக்கக்கூடிய தகுதி பெற்றவர்கள் 138 பேர் தான் என்று கூறப்பட்டு வருகிறது. அதிலும் ஒவ்வொரு கண்டத்திலும் உள்ள கர்தினால்களினுடைய எண்ணிக்கையை பார்க்கும் பொழுது ஐரோப்பியா கண்டத்தைச் சேர்ந்த கர்தினால்களினுடைய எண்ணிக்கை தான் அதிகபட்சமாக இருக்கிறது. குறிப்பாக ஐரோப்பா கண்டத்தில் மட்டும் 53 கர்தினால்களும், இதற்கு அடுத்து ஆசிய கண்டத்தில் 23, லத்தீன் அமெரிக்க நாடான தென் அமெரிக்கா கண்டத்தில் 21, ஆப்பிரிக்கா கண்டத்தில் 18, வட அமெரிக்கா கண்டத்தில் 16, ஆஸ்திரேலியா கண்டத்தில் 4 என மொத்தம் 252 கர்தினால்கள் இருந்தாலும் கூட 138 கர்தினால்கள் உள்ளார்கள் வாக்களிக்கக்கூடிய தகுதி பெற்றவர்களாக. இந்தியாவில் 4 கர்தினால்கள் வாக்களிக்கக்கூடிய தகுதி பெற்றவர்களாக உள்ளார்கள். இந்தியாவில் மொத்தம் 6 கர்தினால்கள் உள்ளார்கள். இவர்களில் 2 பேருக்கு 80 வயதுக்கும் அதிகமாக உள்ளதால் எனவே 4 கர்தினால்கள் மட்டுமே வாக்களிக்கக்கூடிய தகுதி பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அதில் 2 பேர் கேரள மாநிலத்தை சார்ந்தவர்கள், ஒருவர் ஹைதராபாத் பகுதியைச் சார்ந்தவர், ஒருவர் கோவா பகுதியைச் சார்ந்தவர். இந்தியாவிலிருந்து முதல் முறையாக தலித் ஒருவர் கர்தினாலாக நியமிக்கப்பட்டது ஹைதராபாத்தைச் சேர்ந்த கர்தினால் தான் என கூறப்படுகிறது. மேலும் போப்பாண்டவர் மறைந்த உடனே முறைப்படி வாத்திகானின் நிர்வாக குழுவால் அறிவிக்கப்படும். வாத்திகானினுடைய நிர்வாகத்தை கார்டினால் குழு எடுத்துக்கொள்ளும். முறைப்படி அறிவிப்பு வெளியான பின்பு கிறிஸ்துவ தேவாலயங்கள் அனைத்திலும் போப்பாண்டவரினுடைய மறைவு மணி ஒலிக்கப்படும். இதன் பின்பு அடுத்த கர்தினால் யார் என்பது குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெறும். மேலும் போப்பாண்டவர் ஒருவர் மறைந்தால் 4 நாட்களிலிருந்து 6 நாட்களுக்குள் அவரது இறுதிச் சடங்கை முடித்துவிட வேண்டும். போப்பாண்டவர்கள் அனைவருமே வத்திக்கான் நகரில் உள்ள செயின்ட் பீட்டர் சதுக்கத்தில் தான் நல்லடக்கம் செய்யப்படுவார்கள். இந்தியாவும் கூட போப்பாண்டவர் மறைவுக்கு 3 நாள் துக்கம் அனுசரிப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த 3 நாட்களும் தேசிய கொடி அரை கம்பத்தில் பறக்க விடப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் உள்ள அனைத்து நாடுகளும் போப்பாண்டவர் அவர்களின் மறைவிற்கு இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள். போப்பாண்டவரின் இறுதிச் சடங்குக்கு உலகம் முழுவதிலும் உள்ள பல்வேறு பகுதிகளைச் சார்ந்த முக்கிய தலைவர்கள் கலந்து கொள்வார்கள் என்றும் கூறப்பட்டு வருகிறது. போப்பாண்டவர்கள் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்? போப்பாண்டவர்கள் வாக்களிக்க தகுதியான 138 பேரும் ஒரு பூட்டிய அறையில் வைக்கப்படுவார்கள். 3 நாட்கள் இவர்கள் வெளி உலக தொடர்பிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு இருப்பார்கள். ஒரு நாளைக்கு 4 முறை வாக்கெடுப்பு நடத்தப்படும். இந்த வாக்குச்சீட்டில் யார் 3/2 பங்கு பெரும்பான்மையை பெறுகிறார்களோ அவர்கள்தான் போப்பாண்டவர்களாக தேர்ந்தெடுக்கப்படலாம். அதே சமயத்தில் 3 நாட்களுக்கு 4 முறை வாக்கெடுப்பு நடத்தப்படும். ஒவ்வொரு முறை வாக்கெடுப்பு முடிந்த பின்பும் இவர்கள் வாக்களித்த வாக்குச்சீட்டுகள் கொளுத்தப்படும். அப்பொழுது கருமையான புகை வெளியேறும். தொடர்ந்து Rome நகரை சுற்றியுள்ள மக்கள் அந்த பகுதி கூடியிருப்பார்கள். போப்பாண்டவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டாரா என்பதை அறிந்து கொள்வதற்காக வாத்திகான் நகரில் உள்ள புகைக்கூண்டை கண்காணித்துக் கொண்டிருப்பார்கள். அந்த புகைக்கூண்டில் கருமையான புகை வெளியேறினால் இன்னும் போப்பாண்டவர் தேர்வாகவில்லை என்றும், வெண்மையான புகை வெளியேறினால் போப்பாண்டவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார் என்றும் கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு முறை வாக்கெடுப்பு முடிந்த பின்பும் இந்த வாக்குச்சீட்டுகள் எரிக்கப்படும். அப்பொழுது கருமையான புகை வெளியேற்றப்படும். எப்பொழுது வெண்மையான புகை வெளியேற்றப்படுகிறதோ அப்பொழுது போப்பாண்டவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார் என அறிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த வாக்கெடுப்பு என்பது பூட்டிய அறையில் 3 நாட்கள் நடைபெறும். 3 நாட்களுக்கு பின்பு யார் போப்பாண்டவராக தேர்ந்தெடுக்கப்பட உள்ளார்கள் என்பது முறைப்படி அறிவிக்கப்படும். தற்பொழுது போப்பாண்டவராக தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய லிஸ்டில் 4 பேர் உள்ளார்கள். அதில் ஒருவர் இந்தியர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பெரும்பாலும் போப்பாண்டவர்கள் ஐரோப்பிய கண்டத்தை சார்ந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதற்கு முக்கிய காரணம் அதிக கர்தினால்கள் ஐரோப்பியா கண்டத்தை சார்ந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இதுவும் ஒரு காரணமாக கூறப்படுகிறது. 1300 ஆண்டுகளுக்கு பின்பு முதல் முறையாக லத்தீன் அமெரிக்காவிலிருந்து, அதாவது அர்ஜென்டினாவிலிருந்து போப்பாண்டவராக தேர்ந்தெடுக்கப்பட்டது pope Francis அவர்கள்தான். இவரது இயற்பெயர் சார்ஜ் மரியோ பெர்கோலியஸ் என்பது. இவர் கருணையின் உருவாக இருந்ததாலும் ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை கொண்டதாலும் இவர் தனது பெயரை பிரான்சிஸ் என மாற்றிக்கொண்டார். மேலும் யார் போப்பாண்டவராக தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் அவர்கள் தங்களது இயற்பெயரை விடுத்து ஒரு புனிதரின் பெயரை தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். அதற்கு அவர்கள் விளக்கமும் அளிப்பார்கள். அவ்வாறு போப்பாண்டவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் போப்பாண்டவருக்கு உரித்தான ஆடையை உடுத்தி மக்கள் முன் காட்சி அளிப்பார்கள். பின்பு முறைப்படி அவர்கள் பதவியேற்றுக்கொண்டு செயின்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தில் முதல் திருப்பலியை நிகழ்த்துவார்கள். அதன் பின்பு அவர்தான் போப்பாண்டவராக இருப்பார். போப்பாண்டவர்கள் இறக்கும் வரையில் அவர்கள்தான் அந்த பதவியில் தொடர்வார்கள். இதற்கு முன்பு இருந்த போப் பெனடிக்ட் அவர்கள் வயது முதிர்வின் காரணமாக அவர் தனது பதவியை ராஜினாமா செய்தார். இதுபோன்ற நிகழ்வுகள் அரிதாகத்தான் நடைபெறும். நன்றி.